மாற்றத்துடைய விளைவுகள் பாத்தீங்கல்ல நாற்பது வயசுக்கு முன்னாடியே சோந்து போயிடுறாங்க எழுச்சி இல்லாம தோண்டு போயிடுறாங்க அப்புறம் எப்படி நீங்க உங்க மனைவியை திருப்திப்படுத்த முடியும் சந்தோஷப்படுத்த முடியும் திருப்தி இல்லைன்னா உறவுகளில் பெரிய இடைவெளி ஏற்பட்டுரும் எழுச்சி இல்லாமல் இருக்கிறது சீக்கிரம் டயர்ட் ஆகுறது ரொம்ப நேரம் நீடிச்சு விளையாடாம போகிறது உங்களுடைய உறவை ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து சேர்த்துரும் இடி அப்புறம் இந்த மாதிரி மிகப்பெரிய பிரச்சனைகளை கூட யாராவது சால்வ் பண்ண முடியும் அதனால தான் உங்களுக்காக வந்து சிறப்பாக கொண்டு வந்திருக்க லிவ் மிஸ்டாங் உங்களுடைய புத்தம் புதிய மூலிகை மருதை யூஸ் பண்ணி தான் ஆப்பிரிக்க இளைஞர்கள் பல வருஷம் ஆரோக்கியமாக இருக்காங்க ஆப்ரிக்கா கண்டத்தில் இருக்கிற எல்லா ஆண்களுக்குமே ரொம்ப பெரிய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா அவன் முப்பது வயசுக்கு மேலே தன்னுடைய மனைவியை சந்தோஷப்படுத்த முடியறதில்ல ஆனால் லிவ் மிஸ்டாங்கில் ஸ்பெஷலாக உக்காண்டால இருந்து கொண்டு வரப்பட்டிருக்கிற புலாண்டோ ஹெர்பை யூஸ் பண்ணியிருக்காங்க இதில் ஆப்ரிக்கன் இளைஞர்கள் மாதிரி நீங்களும் அதிபயங்கரமான சக்தியை ஃபீல் பண்ணுவீங்க வயதாகும் போது ஏற்படுற உடல் உபாதைகள் எல்லாத்துக்குமே இது ரொம்ப சரியான தீர்வை கொண்டு வருது எனர்ஜியோ வேகமோ இல்லைன்னு உங்க மனைவி ரொம்ப கவலைப்பட்டாங்கன்னா அப்போ இந்த மாத்திரை உங்களுக்கு ரொம்ப இருக்கும் ஞாபகம் வச்சுக்கோங்க வாழ்க்கை இனிமையா இருக்கணும்னா திருப்திகரமாக இருக்கணும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க எடுத்துக்கோங்க அறுபது வயசுக்கும் மேல இருக்கிற ஆண்களுக்கு மூணு மாசத்துக்கும் மேல இருக்கிற ஒரு கோர்ஸ் சக்தியை மட்டும் அதிகப்படுத்தாம உடம்புல இருக்கிற வீக்னஸ் மொத்தமா இல்லாம பண்ணிடும் ஏன்னா இதுலதான் இருந்து கொண்டு வரப்பட்டிருக்கிறாஜி அது நம்ம யூஸ் பண்ணால் சக்தியை இழந்த பேஷண்ட்ஸ் எல்லாருக்கும் செவன்டி எயிட்டி பர்சன்ட் நல்ல ரிசல்ட் கிடைக்கும் அப்புறம் இடி பிஇ பர்சன்ட் மாதிரியான பிரச்சனைகள் நிறைய ரிசல்ட் கிடைச்சிருக்கு அதை நான் சொல்லலை அது கிளினிக்கல் டெஸ்ட் தான் ப்ரூவ் பண்ணியிருக்கு இந்த புது மூலிகை மருந்தை நீங்கள் வெறும் சர்வசாதாரண மூலிகை மருந்துன்னு நினச்சிடாதீங்க இதை லேபில் கிளினிக்கல் டெஸ்ட் பண்ணிட்டு தான் சேர்த்துருக்காங்க ஏன்னா இதால் ஏற்பட போற பெனிஃபிட்ஸை பத்தி பயோ கெமிஸ்ட்ரி எக்ஸாமினேஷன் வரைக்கும் செஞ்சிருக்காங்க இதில் இருக்கிற மூலிகை மருந்தை சாதாரணமா எடுத்துக்காதீங்க இது ரொம்ப பிரபலமான ஜெர்மனோ ஃபார்மசூட்டிக்கல் ரிசல்ட் ஃபேஸ் பண்ண ஒரு ரிப்போர்ட் வரைக்கும் வந்திருக்கு அது மிகப்பெரிய சித்த வைத்திய ஏடுகளில் எழுதி வச்ச மாதிரி மூலிகை மருந்தை தான் யூஸ் பண்ணியிருக்காங்க ஓக்ஷுடா ஷதாவரி ஸ்பான்ஸ் பீச் சஃபீர் முஸ்லி அஸ்வகந்தா இதோட பெனிஃபிட்ஸை பார்த்திங்கன்னா தான் எழுதியிருக்காங்க வீக்னஸ் எல்லாமே பண்ணிடும் இதில் ரெண்டு டேப்லெட்டை காயில் பாலோட சேர்த்து சாப்பிடுங்க சூரியன் உதிச்ச நிமிஷத்துலேருந்து சூரியன் மறைர நிமிஷம் வரைக்கும் நீங்கள் ரொம்ப ஸ்போர்ட்டிவாக எனர்ஜியாக இருப்பீங்க உங்கள் வீக்னஸ் எதுவும் இருக்காது ப்ரைவேட் பார்ட் ரொம்ப சோர்வாகவும் இருக்காது ரெண்டு விதத்தில் இது ரொம்ப செயல்படுது இதை யூஸ் பண்ணீங்கன்னா இடி மட்டும் இல்லை எல்லா விதமான பிரச்சனைகளையும் இது ஈஸியாக சால்வ் பண்ணிடும் எந்தெந்த உறுப்பில் எந்தெந்த பிரச்சனை இருந்தாலும் சரி ரத்தத்தில் டிஹெச்ஏ லெவலுடைய அளவு அதிகமாக்குது அதன் குறைவால் தான் ஆண்களில் எழுச்சிய உணர்ச்சியும் இல்லாமல் போகுது சக்தியும் இல்லாமல் போகுது உங்கள் மனைவியை உடல் உறவுல கஷ்டப்படுத்தாமல் சந்தோஷப்படுத்துங்க அந்த விஷயத்தில் நீங்கள் எதுவுமே கவலைப்படாதீங்க எழுச்சிய வேகமும் உங்களுக்கு நிறையவே கிடைக்கும் கவலையே இல்லாமல் குதிரை வேகத்தில் உங்களால் பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியும் வயதாகும் போது ஏற்படுற பிரச்சனைகள் உறவுக்குள்ளே இடைவெளி ஏற்படாமல் பார்த்துக்கோங்க லிவ் மஸ்டாங்க யூஸ் பண்ணுங்கள் அதை ஆர்டர் பண்ணுறதுக்காக ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள்